விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சென்னை கோயம்பேட்டில் இறுதி ஊர்வலத்தின் போது பள்ளி மாணவர்களை மதுபோதை கும்பல் கொடூரமாக தாக்கியதால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கோயம்பேடு மார்க்கெட் பகுதியில் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற நபர்கள் மதுபோதையில் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். பள்ளியில் இருந்து வீட்டிற்கு சென்ற மாணவர்களை விரட்டி விரட்டி தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை எமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். சென்னை கோயம்பேட்டில் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு சென்ற பள்ளி மாணவர்களை மடக்கி பிடித்து ஓட ஓட விரட்டி போதை ஆசாமிகள் தாக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை கோயம்பேட்டில் வசித்து வந்த முருகன் என்பவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். அவரது இறுதி ஊர்வலமானது கோயம்பேடு மார்க்கெட்டு பகுதியில் நடந்து கொண்டிருந்தது. சரியாக நேற்று மாலை இந்த ஊர்வலம் என்பது நடந்து கொண்டிருந்த போது அதில் பங்கேற்ற போதை ஆசாமிகள் சிலர் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இடையூறாக தொடர்ந்து அராஜகத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். அப்போது இந்த மாலை நேரம் என்பதால் மாநகராட்சி பள்ளியில் இருந்து வெளியே வந்த மாணவர்கள் அந்த சாலை வழியாக அவரவர் வீட்டிற்கு செல்லும் போது இந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற போதை ஆசாமிகள் மாநகராட்சி பள்ளி மாணவர்களை குறிவைத்து தாக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பள்ளி மாணவர்கள் பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்லக்கூடிய நிலையில் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற போதை ஆசாமிகள் பலர் மாணவர்களை பிடித்து அவர்களை சட்டையை பிடித்து அவர்களை தாக்கக்கூடிய காட்சிகள் பதற வைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர்களுக்கு இடையே ஒரு கடும் கண்டனத்துக்குரிய விஷயமாக தற்போது பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய போதை ஆசாமிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் தரப்பிலும் இருந்தும் கோரிக்கை என்பதும் தற்போது எழுந்திருக்கிறது. குறிப்பாக நேற்று மாலை இறுதி ஊர்வலம் என்பது அமைதியான முறையில் நடைபெற வேண்டும் என்ற ஒரு கருத்தும் சமூக ஆர்வலர்களிடையே எழுந்திருக்கிறது. ஆனால் இதில் பங்கேற்ற போதை ஆசாமிகள் அனைவரும் பள்ளி மாணவர்களை தாக்கி ஒரு கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு புகாரும் தற்போது எழுந்திருக்கிறது. பெற்றோர் தரப்பில் தங்களது பிள்ளைகள் மீது தாக்குதல் நடத்திய போதை ஆசாமிகள் மீது உடனடியாக காவல்துறை இந்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் வீட்டிற்கு சென்ற பள்ளி மாணவர்களை போதை ஆசாமிகள் தாக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி தற்போது பேசும் பொருளாகி இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.